மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மோடிக்கு தண்ணி காட்டியிருக்கக்கூடிய சம்பவம், மோடியே பதறி போய் தண்ணி குடிக்கிறாரு. அப்பேற்பட்ட சம்பவம் இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு வைரலா மாறி பல மில்லியன் வியூகள் போகக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிருக்குது. இந்த பிரச்சனைக்காக தான் இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்களே, கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதே, இப்படி இந்த பிரச்சனைக்கு பயந்து தான் எங்க ஜி நாடாளுமன்ற பக்கமே வர்றது கிடையாது. சரி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமான ஒரு விவாதம் நடக்குது, அதுக்கு நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்னு வந்தாரு. மனுஷனை போட்டு கேட்காத கேள்வி கேட்டு கடைசியில் அவரை தண்ணி குடிக்க வச்சுட்டாங்க. இங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல சுத்திட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது எம்பிகள் போனாங்களே, என்ன பண்றாங்க அங்க? ஆஃபர் ரேட்ல அவங்களுக்கு அங்க பஜ்ஜி வடை கிடைக்குது, அவங்க பாவு பஜ்ஜி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிருத்தனமா பேசிட்டு இருப்பானுங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பது எம்பிகள், இது இல்லாம எதிர்கட்சியை சேர்ந்த ஒட்டுமொத்த இந்திய கூட்டணியை சேர்ந்த ஒட்டுமொத்த எம்பிகளுமே அங்க நாடாளுமன்றத்தை தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க தெறிக்க விட்டதோட விளைவுகள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாயடைச்சு போயிருந்தாரு. அமித்ஷா என்ன பேசுறேன்னு தெரியாம பேரண்டா மாதிரி அமித்ஷா நிக்கிறாரு. ஒரு கட்டத்துல மோடி தண்ணி குடிச்சிட்டு கிடக்குறாரு.
अगर आप कुछ करोगे तो महंगा पड़ेगा। और आप फिर
ऐसे कैसे
प्लीज।
ஓகே, இப்படிப்பட்ட சம்பவம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்ப நாடாளுமன்றத்துல ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமான விவாதங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளோட கோரிக்கை என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கும்போது அந்த போர் முடிஞ்ச உடனேயே இந்த போர் சம்பந்தமான ஒரு விவாதம் நடத்தப்படணும். எதனால இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, நம்ம எப்பேற்பட்ட தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், அவன் தாக்குதல் நடத்தினதால நமக்கு ஏதாவது நம்மளோட விமானங்கள் ஏதாவது அங்க பாதிக்கப்பட்டதா, இது சம்பந்தமா நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதம் வைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கும் போது அன்னைக்கு அந்த கோரிக்கை எதுவுமே கேட்காம நல்லா ஆறு அமர போட்டுட்டு கடைசியில இப்போ வந்து அந்த விவாதம் வைக்கிறாங்க. அந்த விவாதத்துல ஆரம்பத்திலே அமித்ஷா பேசினாரு, இந்த மாதிரி ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ், இந்த ரெண்டு ஆபரேஷன் மூலியமா தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளை நம்ம நலக்குடைய வச்சுட்டோம். அது இல்லாம பஹல்காம்ல தாக்குதல் நடத்தின அந்த குறிப்பிட்ட தீவிரவாதிகள், அதுல மூணு தீவிரவாதிகள் நம்ம சுட்டு வீழ்த்திட்டோம், நம்மளுடைய ஆபரேஷன் மகாதேவ் மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவருடைய பேச்சு ஆரம்பிச்சு துவங்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம மகாதேவ் வந்தாரு, நம்ம மோடிஜி வந்தாரு. மோடிஜி என்ன சொன்னாருன்னா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம்ல தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் அந்த தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா அந்த தாக்குதலுக்கு பதிலடியா நம்ம பண்ண அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வெறும் இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான். அவன் இருபத்தி ரெண்டாம் தேதி செஞ்சான்ல, நம்ம இருபத்தி ரெண்டு நிமிஷத்துல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தோம், ஒட்டு மொத்தமா பதிலடி கொடுத்தோம். நம்ம பதிலடி கொடுப்போம் அப்படிங்கறத பாகிஸ்தான் எதிர்நோக்கி காத்துட்டு இருந்துச்சு, அவங்க ராணுவங்களோட காத்துட்டு இருந்தது. ஆனா அப்படி இருந்துமே எல்லாத்தையுமே மீறி துல்லியமான தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மோடிஜி இந்த விஷயத்த சொல்றாரு. இதை சொல்லும் போதே தன்னுடைய தற்பெருமை அந்த இடத்துல பேசுறாரு. இந்த மாதிரி இப்பேற்பட்ட ஒரு ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடக்கும் போது ஒட்டுமொத்த நாடுமே என் மீது நம்பிக்கை வைத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, என்னமோ எல்லாத்தையுமே ஒரு ஒத்தாளி உரா செஞ்ச மாதிரி என் மீது நம்பிக்கை வைத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஃபுல் கிரெடிட்டை இவர் மேல எடுக்கிறாரு. இதெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல மோடிஜி சொல்றாரு, இந்த நாடு வந்து எல்லாரும் நம்மளாம் ஒற்றுமையோட நம்ம இருந்தோம், இந்த ஒற்றுமையோட இருந்ததால வகுப்புவாத தாக்குதலை நம்மளாம் தடுத்து முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா, அவன் மத ரீதியா தான் தாக்க வந்தான், திரும்பவும் அதே தான் சொல்றாங்க, அவன் மத ரீதியா வகுப்புவாத ரீதியா தாக்க வந்தான், நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்று அதை முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம ஒற்றுமையா உண்மையால இந்தியர்கள் ஒற்றுமையா நின்று அதை முறியடிச்சிட்டோம், அது உண்மைதான், ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இதுல பாஜக எந்த ஸ்டாண்ட்ல இருந்தாங்க அதை சொல்ல வேண்டியது முக்கியம் இல்லையா? இப்போ பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த வரான், அவன் இங்க இருக்கக்கூடியவங்க இந்துக்கள் சொல்லி தாக்க வரல, இந்தியர்கள் சொல்லி தான் தாக்க வரான். நீங்க அந்த பாஜக அதுக்கான ஒரு அமைதி பேரணியோ ஒரு இரங்கல் தெரிவிச்சாலுமே இந்துக்களை கொன்னுட்டாங்க, ஐயோ இந்துக்களை பார்த்து பார்த்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி கொல்லப்பட்டவர்களை இந்துக்களாவும், கொல்ல வந்த பாகிஸ்தானை பார்த்துக்கிட்டு அவனை இஸ்லாமியராகவும் இதை ஒரு மத மோதலாவே நீங்க சித்தரிச்சிட்டு இருந்ததாலதான் இந்த பிரச்சனையை கடைசி வரைக்கும் உங்களால நல்ல விதத்துல ஹேண்டில் பண்ணவே முடியல. ஏன்னா அங்க கொல்லப்பட்டதை இந்த இருபத்தி ஆறு பேர்ல இஸ்லாமியர்களும் அங்க இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க, இந்துக்களை கொன்னுட்டான், ஜிப்ப அவுத்து பார்த்து கொன்னுட்டான்னு சொல்லி இதை திரும்ப திரும்ப அந்த மத மோதல் பக்கமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், அங்க ஒரு தாக்குதல் நடக்கும்போது அது வேகமா இந்துக்களை கொன்னுட்டான் அப்படிங்கிறீங்களே, இங்க தூத்துக்குடியில கவின் கொல்லப்பட்டான் இல்லையா, ஆணவ கொலையால தூத்துக்குடி கவின் கொல்லப்பட்டான். கவினும் ஒரு இந்து தான். இது வரைக்கும் ஏதாவது ஒரு பாஜக தலைவர் கவினுக்காக நியாயம் கேட்டிருக்காங்களா? ஐயோ இந்துக்களை கொன்னுட்டாங்களே, இந்து ஒரு இந்து ஆணவ படுகொலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு பாஜக தலைவர் வச்சு வாயை திறந்து யாராவது பாத்திருக்கீங்களா? வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜாதி அரசியல், மத அரசியல், இதை ரெண்டை மட்டும்தான் அவங்களால வச்சு கட்சி நடத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. அப்ப இங்க மோடிஜி சொல்றாரு, அவன் வகுப்புவாத தாக்குதல் நடத்துறான், நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்று முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க முறியடிச்சீங்க? இப்போ பாகிஸ்தானி பேர்பட்ட தாக்குதல் நடத்தின உடனே உங்க பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு, மத்திய பிரதேச சேர்ந்த பாஜகவுடைய அமைச்சர் குன்வர் விஜய் ஷா அவர் பேசுறாரு, ஜிஹாதிகளுடைய தாக்குதலை ஜிஹாதிகளுடைய சகோதரி வச்சு நாங்க பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு இவ்வளவு கேடுகட்ட வார்த்தையை ஒரு உங்க பாஜக அமைச்சர் பேசுறாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் மேல பாஜக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீதிமன்றம் அவரை பார்த்து கேள்வி கேட்குது. திரும்ப இந்த கேஸ் நீதிமன்றத்துக்கு வரும்போது நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கறாங்க, இப்போ வரைக்கும் நீங்க மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா, பொது மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா, இன்னமும் ஆன்லைன்ல தான் மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பீங்களான்னு சொல்லி நீதிபதிகள் இந்த அளவுக்கு கடுப்பாகக்கூடிய அளவுக்கு இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. அவர் மேல பாஜக இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா பொது வெளியில மோடி பேசக்கூடிய பேச்சு என்னன்னா, அவங்க வகுப்புவாத தாக்குதல் நடத்த வந்தாங்க, நாங்கெல்லாம் ஒன்று ஒற்றுமையா சேர்ந்து இதை முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் இந்த உருட்டுக்கூடிய அரசியல், இந்த வடை சுடக்கூடிய அரசியல் தான் தொடர்ந்து இவர் செஞ்சுக்கிட்டே வராரு.
சரி, இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே மோடிஜி அடுத்த முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்தாரு. இந்த பாயிண்ட்டை மோடி சொன்னதாலதான் எதிர்கட்சிகள் இவரை ஒட்டுமொத்தமா பிடிச்சுக்கிட்டாங்க. மோடி என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு உலகத் தலைவரும் சொல்லி நான் இந்த போரை நிறுத்தல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வராரு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் போகக்கூடிய இடமெல்லாம் சொல்றாரு இல்லையா, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன், ரெண்டு பேரும் போர் சண்டை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஒழுங்கா போரை நிறுத்துறியா இல்ல ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வியாபார தொடர்பு நிறுத்தவா அப்படின்னு ரெண்டு பேருமே பிடிச்சி மிரட்டினேன், மிரட்டின உடனே ரெண்டு பேரும் போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இந்த கருத்தை சொல்றாரு. ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லல, இருபத்தி ஒன்பது முறை ஒரு டொனால்ட் ட்ரம்ப் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஒன்றிய அரசு தரப்புல இருந்தோ பாஜகவுடைய தரப்புல இருந்தோ மோடியோட தரப்புல இருந்தோ இது வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு மறுப்புமே கொடுக்காம இருக்கிறாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல மோடி என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு உலக தலைவர்களுமே சொல்லி நாங்க இந்த போரெல்லாம் நிறுத்தல. இதுல நீங்க ஒரு ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மே ஒன்பதாம் தேதி மே ஒன்பதாம் தேதி அமெரிக்காவில இருந்து அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் மோடிக்கு வந்து கால் பண்றாராம். அவரும் எவ்வளவு நேரம் கால் பண்றாரா, மோடி போனை எடுக்கவே இல்லையா. என்னடா அது, மோடிஜிக்கு நம்ம இத்தனை தடவை போன் அடிச்சிட்டு இருக்கோமே, போனே எடுக்க மாட்டாருன்னு சொல்லி ஜேடி வான்ஸ் ரொம்பவே கவலை ஆயிட்டாப்லையாம். எவ்வளவு போன் போட்டுக்கிட்டே இருக்கிறாராம். அந்த டைம்ல நம்ம மோடிஜி வந்து இந்திய ராணுவ வீரர்களோட கலந்துரையாடல், எப்படி ஆபரேஷன் சிந்தூர் எப்படி அட்டாக் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கலாம், இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாராம். அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு அவருடைய கால் வந்து திரும்ப அவரோட திரும்ப திரும்ப போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாராம். அதுக்கப்புறம் போன் பண்ணும்போது பாகிஸ்தான் இப்ப பதிலுக்கு உங்களை தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொன்னாராம். அந்த கருத்து சொன்னதுக்கு அப்புறம் மோடி வந்து ஜேடி வான்ஸை திரும்பவும் கான்டாக்ட் பண்ணாராம். கான்டாக்ட் பண்ணி என்ன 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 சொன்னீங்க, என்ன நினைச்சு அவன் என்ன செய்வான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து போன் பண்ணி கேட்டாராம். அப்போ ஜேடி வான்ஸ் சொன்னாராம், இந்த மாதிரி பாய் நீங்க ஆபரேஷன் சிந்தூர் நீங்க இப்ப தாக்குதல் நடத்திட்டீங்க இல்லையா, பதிலுக்கு பாகிஸ்தான் உங்க மேல தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஜேடி வான்ஸ் என்கிட்ட சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், அப்படி ஏதாவது பாகிஸ்தான் செஞ்சானா அவன் கடுமையான விலை கொடுக்க வேண்டியிருக்கும், கடுமையான பின்விளைவை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான மிரட்டி விட்டேன். ஜேடி வான்ஸ் நீ அமெரிக்க துணை ஜனாதிபதியா இருந்துக்கோ, மோனை யாரா வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு நான் மிரட்டி விட்டேனே தவிர எந்த ஒரு உலகத் தலைவரும் சொல்லி நான் இந்த போரை நிறுத்தல. கடைசி வரைக்கும் அதுல டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்ற அந்த பேரை கூட அவர் பயன்படுத்தல. எந்த உலகத் தலைவரும் சொல்லி நான் அந்த போரை நிறுத்தல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுதான் மிச்சம். ஆனா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே இந்த விஷயத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா ராகுல் காந்தி மோடி இந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே, மோடிஜி டொனால்ட் ட்ரம்ப் அப்ப பொய் சொல்றாருன்னு சொல்லுங்களேன் ஜி, எந்த உலக தலைவரும் சொல்லி நீங்க போற நிறுத்தல, அப்போ டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி ஒன்பது முறை சொல்லியிருக்கிறார்ல, டொனால்ட் ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னு நீங்க சொல்லுங்களேன் ஜி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ராகுல் காந்தி சொல்றாரு. ராகுல் காந்தியோட குரல் நல்லா கேக்குது. இந்த ஒரு குரல் கேட்டோம்னா மோடிஜிக்கு கை கால் ஆடி போச்சு. என்னது, டொனால்ட் ட்ரம்ப் பொய் பொய் சொல்றான்னு நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி பத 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 நம்மால் முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கடை கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் தண்ணி குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மால் போய் அங்க கூட தண்ணியை குடிக்கிறாரு. இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில பல மில்லியன்கள் வியூ கிடக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல வைரலா மாறி இருக்கு. சரி, இதெல்லாம் பேசக்கூடிய நேரத்துல மோடியோடைய இன்னொரு ஒரு வீடியோவுமே பெரிய அளவுல வைரலா இருக்கு. இப்ப இங்க டிபேட் என்ன, ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு எந்த அளவு பதிலடி கொடுக்கப்பட்டது, டொனால்ட் ட்ரம்ப் இதுல தலையிடல அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்றாங்க. எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும், இதெல்லாம் டாபிக். ஆனா மோடி அந்த இடத்துல எதுக்கெடுத்தாலும் நேரு, ஜவஹர்லால் நேரு அதை சரியா செய்யல, நேருஜி ஐசா கர்த்தா ஹே அப்படி இப்படின்னு சொல்லி தொடர்ந்து நேரு நேரு நேருன்னு சொல்லி கிட்டத்தட்ட நேத்து மோடி பேசுன அந்த கொஞ்ச நேர உரையில பதினாலு இடங்கள்ல நேருவோடைய பேரை சொல்லியிருக்கிறாரு. அப்போ கடைசி வரைக்கும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா ஐயோ இஸ்லாமிய தீவிரவாதிகள், ஐயோ கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றம் பண்றாங்க, ஐயோ காங்கிரஸ் இப்படி செய்யுது அப்படி சொல்லி இது எல்லாத்தையும் தாண்டி நேருக்கு போயிடுறது. நேரு செத்து போய் இத்தனை வருஷம் ஆச்சு, அந்த நேரு அன்னைக்கு சரியா ஆட்சி செய்யல, நேரு அன்னைக்கு சரியா செஞ்சுதான் நாங்க அன்னைக்கு இப்படி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நேரு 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 நேருன்னு ஒரு பேசுறதால ஒரு கட்டத்துல பாஜக அமைச்சர்களுக்கு இது சலிப்படைஞ்சு போச்சு. இன்னைக்கு சங்கிகளே இதை கேட்கறது கிடையாது, வட மாநிலத்தார் இதை கேட்டு என்னப்பா ஒரு திறந்து அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறாங்கிறாங்கல்ல. ஒரு கட்டத்துல இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா பாஜகவோட எம்பிகளை இன்னைக்கு அதை கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டு மோடி அங்க உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாரு. பாஜகவோட எம்பிகள்லாம் கொட்டாய் விடுறாங்க, உன்னை எத்தனை கால் தான்ப்பா இதை சொல்லிட்டே இருப்ப நீ அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கொட்டாய் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல கொரட்டை சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் ஆழ்ந்து தூங்கக்கூடிய நிலைமைக்கு, ஒருத்தர் அப்படி தூங்கி உழுவக்கூடிய நிலைமைக்கு அங்க சம்பவங்கள், தரமான சம்பவங்கள் நடக்குது. அதை முடிச்சுட்டு தான் ராகுல் காந்தி திரும்பவும் ஃபர்ஸ்ட் மோடி பேசும்போது ராகுல் காந்தி குறுக்கிட்டு இந்த விஷயத்தை ட்ரம்ப் பத்தி சொன்னார் இல்லையா? இப்ப ராகுல் காந்தி அவருடைய ஸ்பீச்சோட டைம்ல தெளிவா பேசினாரு. டொனால்ட் ட்ரம்ப் போகக்கூடிய இடமெல்லாம் தொடர்ந்து பேசுறாரு. நான் வந்து பிசினஸை காட்டி மிரட்டினேன், நீங்க ஒழுங்கா போற நிறுத்தலன்னா ரெண்டு பேரோட வர்த்தகத்தை நான் நிறுத்திடுவேன்னு சொல்லி போகக்கூடிய இடங்கள்லாம் தொடர்ந்து பேசுறாரு. இதோட இருபத்தி ஒன்பதாவது முறை டொனால்ட் ட்ரம்ப் இந்த விஷயத்தை பேசிட்டாரு. ஆனா மோடி என்ன இப்படி கருத்து சொல்றாரு? அப்ப தைரியம் இருந்தா சொல்லுங்க. அதே ராகுல் காந்தி இந்த வார்த்தையை சொல்றாரு, உங்களுக்கு தம் இருந்தா, உங்களுக்கு தில் இருந்தா ட்ரம்ப் பொய் சொல்றாரு அப்படின்ற வார்த்தையை மோடி சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை ராகுல் காந்தி அந்த இடத்துல கேட்கிறாரு. அரங்கமே கைத்தட்டுது. ஒட்டுமொத்த எல்லாருமே, ஒட்டுமொத்த எம்பிகளுமே அங்க கைத்தட்டக்கூடிய அளவுக்கு இந்த மோடிக்கு தில்லோ தம்மோ இருந்தா ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்திரா காந்திக்கு இருந்ததுல தைரியம். இந்திரா காந்தி எந்த அளவுக்கு இந்த நாட்டோட இறையாண்மையில எந்த ஒரு அந்நிய நாடும் எந்த ஒரு அந்நிய நாடு தலைவர்களோ உள்ள நுழைய முடியாதுன்னு சொல்லி அவ்வளோ தில்லோட இந்திரா காந்தி ஒரு பெண்மணி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்களே, அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் இந்த மோடிக்கு இருக்குதா? ஒரு ஐம்பது சதவீதம், ஒரு பாதி அளவாச்சும் உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கான்னு சொல்லி ராகுல் காந்தி கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுமே சரவடியா இருந்தது. இதையும் தாண்டி ராகுல் காந்தி முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல முன்வைக்கிறாரு. பாகிஸ்தானுடைய ஜெனரலா இருக்கக்கூடிய ஆசிம் முனீர், இந்த ஆசிம் முனீர் சமீபத்துல டொனால்ட் ட்ரம்ப் கூட ஒரு லஞ்ச்ல கலந்துக்கிறாரு. ஒரு லஞ்ச் மீட்டிங் கலந்துட்டு ரொம்ப நேரம் அவங்களோட பேசுறாரு. இப்படி இந்த பஹல்காம் தாக்குதல் நடத்தினதுக்கு அதுக்கான முக்கிய மூளையா செயல்பட்டது இந்த ஆசிம் முனீர் தான் முக்கியமான காரணம். அப்ப இந்த இப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு லஞ்ச் ப்ரோக்ராம்ல டொனால்ட் ட்ரம்ப் கலந்துக்கிறாரு. இதை கூட பிரதமர் மோடி கண்டிச்சு பேச மாட்டாரா? எங்க நாட்டுல இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு இவ்வளவு பெரிய ஒரு மோசமான காரியத்தை பல மக்களை கொன்னு இருக்கிறானுங்க, அப்பேற்பட்ட ஒரு நபரை எப்படி நீங்க உட்காந்து நீங்க மதிய உணவு அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் முன் வச்சிட்டு இருக்காரு. இந்த எந்த ஒரு கேள்விக்குமே உங்களால பதில் சொல்ல முடியல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதுக்கு எந்திரிச்சு ஒரு பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? ஆ காங்கிரஸ் உங்களுடைய ஆட்சி மட்டும் யோக்கியமான ஆட்சியா? காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் உங்களுடைய ஆட்சியில மட்டுமே இருபத்தி ஏழு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இங்க இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பறந்து போயிட்டாரு. காங்கிரஸ் உடைய ஆட்சியில வந்து இந்தியாவுடைய பல ஃபைல்ஸ் நீங்க பாகிஸ்தானுக்கு அனுப்பி வச்சிட்டீங்க, பயங்கரவாதிகள் மேல எந்த ஒரு முறையான ஒரு நடவடிக்கையுமே நீங்க எடுக்கல. அப்படி எடுத்தா எங்க இருந்து நீங்க உங்களுக்கு ஓட் பேங்க் போயிருமோ? அதை என்ன சொல்ல வர்றாருன்னா, பாகிஸ்தான் மேல நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு பயந்து நீங்க எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி திரும்பவும் இந்த வெறுப்பு பேச்சை தான் பேசுறாரு. அப்ப பாகிஸ்தான் மேல நடவடிக்கை எடுத்தா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? அப்ப இஸ்லாமியர்கள், இந்திய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த வெறுப்பு பேச்சை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க இந்தியாவுல இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் நடக்கும்போது ஒட்டுமொத்த இந்திய இஸ்லாமியர்களுமே பாகிஸ்தானுக்கு எதிராக தான் இருந்தாங்க. இந்த இந்திய ராணுவத்தின் பக்கபலமா தான் எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. சென்னையில மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் அவ்வளவு பெரிய பேரணி நடத்தும் போது எல்லாரும் தான் அதுல போய் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இவங்க திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லாடலை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் வந்து நீங்க வந்து இஸ்லாமியர்களோட ஓட்டுக்கு பயந்து நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஃபைல்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துப்பட அமித்ஷா அந்த இடத்துல பேசுறாரு. அப்புறம் திரும்ப அமித்ஷா சொல்றாரு, இந்த மாதிரி காங்கிரஸ் அன்னைக்கு நேரு வந்து ஒழுங்கா காஷ்மீரை ஒழுங்கா பாதுகாத்திருந்தார் அப்படின்னா பாகிஸ்தான் காஷ்மீரோட பகுதியை ஆக்கிரமிச்சிருக்காது, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா அது மாறி இருக்காது, நேரு அன்னைக்கு ஒழுங்கா செய்யல அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் நேருவை பிடிச்சிட்டாரு. நேரு செத்து போன நேருவை கபர் அவருடைய கல்லறையில இருந்து எழுப்பி அவரை பிடிச்சி இப்ப கேள்வி கேட்கறாங்க, எப்படி நீ சரியாம ஆட்சி செய்யாம போச்சு அப்படின்னு சொல்லி இப்ப நேருவை குழியில இருந்து தோண்டி எழுப்பி இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து சிந்து நீரை வந்து நீங்க எண்பது பர்சன்ட் பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சிம்லா ஒப்பந்தம் போடுறாங்க, சிந்து நீர் சம்பந்தமா சிம்லா ஒப்பந்தம் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்திருந்த காங்கிரஸ் காஷ்மீரை கோட்டை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்னமும் நேரு காலத்துக்கே இவங்க போயிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல நம்ம என்ன கேட்கிறோம், இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஒண்ணு கிடைச்சது. ஆபரேஷன் சிந்தூர் இந்த தாக்குதல் நடத்தும் போது பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு வேல்யூவான ஒரு பாயிண்ட் இது கிடைச்சது. ஏன்னா உள்ள போந்து நம்மளுடைய மக்களை இருபத்தாறு பேரை கொண்டுட்டு போயிருக்கிறான். அப்ப பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான எல்லா அருகதையும் நமக்கு இருக்குது. அப்ப இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அழகா மீட்டுட்டு வந்திருக்கலாமே, நம்மளுடைய பகுதி நம்ம அழகா மீட்டுட்டு வந்திருக்கலாமே. அப்படி செய்ய வேண்டிய எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையுமே செய்யாம வெறும் வாய்ச்சவடால் மட்டும்தான் இன்னமும் எதிர்கட்சிகள் மேல குறை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு பாடுபட்டாங்க, இந்திய மக்கள் எப்படி எல்லாமே இந்திய ராணுவத்தின் பக்கம் நின்றாங்களோ எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பல நாடுகளுக்கு போய் இந்தியாவுடைய நியாயம் என்ன, நாங்க எதுக்கு இந்த தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய நியாயத்தை போய் பல நாடுகளுக்கு மத்தியில நம்ம பேசிட்டு வந்ததுல எதிர்கட்சிகள் ஒரு சின்ன மாற்று கருத்து கூட இல்லாம எல்லாருமே ஓரணியில ஒண்ணு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த எதிர்கட்சிகளை பார்த்து பாஜக சொல்லக்கூடிய வார்த்தை, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இவங்க பாகிஸ்தானுக்கு தான் இவங்க எப்பவுமே ஆதரவா செயல்படுவாங்க, பாகிஸ்தானுக்கு மேல நடவடிக்கை எடுக்காமலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தொடர்ந்து இது மாதிரியான ஒரு அந்நியப்படுத்தக்கூடிய பேச்சுகளே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்ப கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இப்படி தப்பிச்சு ஓடுற மாதிரியே பதில் சொல்றாங்க இல்லையா, இந்த இடத்துல தான் பிரியங்கா காந்தி உள்ள இறங்குறாங்க. பிரியங்கா காந்தி உள்ள இறங்கி எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் இப்படிதான் தப்பிச்சு ஓடக்கூடிய வேலையை தான் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்களா, இப்ப பகல்காம்ல இவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது, எல்லையை தாண்டி உள்ள வந்து தாக்குதல் நடத்திருக்கான்னு சொல்றீங்களே, அப்போ இது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இல்லையா? இது புலனாய்வு அமைப்புகளோட மிகப்பெரிய ஒரு தோல்வி, உளவுத்துறையோட மிகப்பெரிய ஒரு தோல்வி. அப்ப இதெல்லாமே கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய யார் இதுக்கு நீங்க பொறுப்பேற்க போறீங்க? பாதுகாப்புத்துறை அமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்க போறாரா, இல்ல பிரதமர் மோடி இதுக்கு பொறுப்பேற்க போறாரா? யாரு பொறுப்பேற்க போறீங்க? இதுக்கு யார் ராஜினாமா செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி பிரியங்கா காந்தி தொடர்ந்து அவங்களோட நியாயமான கேள்விகள் இந்த இடத்துல முன் வச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் ஒருத்தர் நடத்துறான் அப்படின்றது இதை உங்களால முன்னாடியே கணிக்க முடியல அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான பாதுகாப்பு கட்டமைப்பு நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பிரியங்கா காந்தி தொடர்ந்து இந்த கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கடுத்து பிரியங்கா காந்தி அடுத்து சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அதுதான், வரலாற்றிலே இதுதான் முதல் முறை, அதாவது ஒரு போர் நம்ம செய்யறோம், இந்த போரை நம்ம நிறுத்துறோம் அப்படின்றத இந்திய அரசுமே அறிவிக்கல, இந்திய ராணுவமும் அறிவிக்கல, இன்னொரு ஒரு மூன்றாவது நாட்டோட ஒரு தலைவர் வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிக்கிறாருன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு காரியம். இந்திய வரலாறுல இது வரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது. அப்ப இப்பேற்பட்ட ஒரு பொறுப்பில்லாத ஒரு அரசியல் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, பொறுப்பில்லாத ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. இதை நோக்கி நாங்க கேள்வி கேட்டா நீங்க தப்பிச்சு ஓடுவீங்களா, நேரு பக்கமும் காங்கிரஸ் பக்கம் நீங்க தப்பிச்சு ஓடுவீங்களான்னு சொல்லி பிரியங்கா காந்தி அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கிறாங்க. கூடவே பிரியங்கா காந்தி கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ட்ரம்ப் போகக்கூடிய இடம் எல்லாமே இந்திய விமானம் அங்க பாகிஸ்தானை சுட்டு வீழ்த்தினதா ஒரு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்படி நம்மளுடைய விமானம் அங்க ஏதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டதா, அதோட விபரம் எங்க, அதோட டீட்டெயில் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்குமே கடைசி வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு எம்பி அண்ணன் ஆ ராசா அவரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. இப்ப பஹல்காம் அப்படிங்கிறது இது நம்ம இந்திய உளவுத்துறை என்னங்க உங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்குது? பஹல்காம் மாதிரியான பகுதிகள் அப்படிங்கிறது இது சேட்டலைட் மூலியமா கண்காணிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு இடமா இருந்துட்டு இருக்குது. எப்போனாலும் எல்லை தாண்டி தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பு அங்க இருக்குது. அதனால இது சேட்டலைட் மூலியமா கண்காணிக்க கண்காணிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு இடம் சொல்லி உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்குது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுத்துமே இங்க இவ்வளவு ஒரு அசால்ட்டா இருந்திருக்கிறீங்க, பாதுகாப்புல இவ்வளவு பெரிய அளவுல கோட்டை விட்டுருக்கிறீங்க, அந்த இடத்துல எந்த ஒரு போலீஸும் இல்ல, எந்த ஒரு பாதுகாப்பு படையும் இல்ல, மக்கள் எல்லாம் சுட்டு வீழ்த்தி முடிச்சிட்டான். அதுக்கடுத்து பல நேரங்கள் கழிச்சு மக்கள் எங்கெங்கயோ போய் உதவிக்கு போய் அலையிறாங்க. இதுக்கெல்லாம் கழிச்சுதான் போலீஸும் பாதுகாப்பு படையும் உள்ள வருதுன்னா அப்ப இதுக்கு யாரு தான் பொறுப்பேற்க போறீங்க? இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சியை செய்வீங்கன்னு சொல்லி அண்ணன் ஆ ராசா இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாரு. அதே அடுத்த ஒரு முக்கியமான பேச்சுனா அண்ணன் திருச்சி சிவா அவருடைய பேச்சு தான் ரொம்ப வேல்யூவான ஒரு பேச்சு. அதாவது ஏங்க இப்ப நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தமா விவாதம் நடத்திட்டு இருக்கிறோம், ஆனா இந்த மாதிரியான எந்த ஒரு முக்கியமான விவாதத்துக்கும் பிரதமர் வரதே கிடையாது. உள்துறை அமைச்சரை கலந்துக்கிட்டாலுமே, அமித்ஷா அதுல கலந்துக்கிட்டாலுமே கொஞ்ச நேரம் ஏதோ ஃபார்மாலிட்டி தான் கலந்துட்டு போயிடுறாரு. பிரதமர் சுத்தமா அது மாதிரி நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு, நீங்க மூன்று பயங்கரவாதிகளை சுட்டு கொண்டதா சொல்றீங்களே, ஆபரேஷன் மகாதேவ்ல மூன்று பயங்கரவாதிகளை சுட்டு கொண்டதா சொல்றீங்க, அந்த மூன்று பேர் தான் பயங்கரவாதிகள், அவன் தான் எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதி அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் சொல்றீங்கன்னு சொல்லி இங்க முக்கியமான ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறாரு. நீங்க சுட்டு கொண்டுட்டீங்க, இவன் தான் அந்த பயங்கரவாதின்றதுக்கு, இவன் தான் பாகிஸ்தானை சேர்ந்தவருக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு ஆதாரத்தை கேட்டுட்டு திரும்பவும் திருச்சி சிவா அடுத்த ஒரு ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அவன் தான் தீவிரவாதின்றதுக்கு நீங்க ரெண்டு ஆதாரத்தை காட்டுறீங்க. ஒரு ஆதாரம் ஓட்டர் ஐடி. இந்த ஓட்டர் ஐடியை இன்னைக்கு நம்ம தேர்தல் ஆணையமே ஏத்துக்கிறது கிடையாது. இது ஒரு சரியான பாயிண்ட், உண்மையில அவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வார்த்தை இது. ஏன்னா இன்னைக்கு இப்போ பீகார்ல வரக்கூடிய தேர்தலில் எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய திட்டம் கொண்டு வந்துட்டு ஆதார் கார்டையும் ஏத்துக்க மாட்டோம், ஓட்டர் ஐடியை ஏத்துக்க மாட்டோம், இது இல்லாம நீ பதினோரு ப்ரூஃப் பண்ணி கொண்டு வந்தாலும் நீ ஓட்டு போட முடியும்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்கல்ல. அப்ப நம்மளோட இந்தியர் இந்திய தேர்தல் ஆணையமே ஓட்டர் ஐடியை ஒரு ஓட்டு போடுறதுக்கான ஒரு ப்ரூஃபா ஏத்துக்கல, நீங்க எப்படி பாகிஸ்தானோட ஓட்டர் ஐடியை வச்சு அவன் பாகிஸ்தான்காரன் நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரமான ஒரு கேள்வி உண்மையிலே இது. அப்போ அவன் ஓட்டர் ஐடி வச்சிருந்தான், இந்த ஓட்டர் ஐடியை ஒரு ஆதாரமா காட்டுறீங்க. இன்னொன்னு அவனோட பாக்கெட்ல சாக்லேட் வச்சிருந்தான், அந்த சாக்லேட்ல மேட் இன் பாகிஸ்தான் சொல்லி போட்டிருக்குது, அதனால அவனை பாகிஸ்தான்காரன் சொல்றீங்க. இந்த கீழே ஒரு பொருள் இருக்கு, ஒரு பொருள் எடுத்து காட்டுறாரு, இந்த கீழே ஒரு பொருள் இருக்கு, இந்த பொருளை மேட் இன் சைனான்னு சொல்லி போட்டிருக்கு, இந்த பொருளை நான் வச்சிருக்கிறேன், அதனால நான் சைனாக்காரன் நீங்க சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லி இப்படி அடுக்கடுக்கான ஆதாரங்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆதாரத்துக்குமே அவங்களால பதில் சொல்ல முடியல. இதுக்கு நடுவில் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் சூப்பர் ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல முன் வச்சிருந்தாரு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீருடைய அந்த சிறப்பு அந்தஸ்தை நீங்க ரத்து செய்யும் போது நீங்க இதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, காஷ்மீருடைய பாதுகாப்பை நாங்க வலுப்படுத்துவோம், காஷ்மீருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம், காஷ்மீரை முன்னேற்றுவோம் அப்படின்ற காரணத்தை சொல்லி தானே அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சிறப்பு உரிமையை நீங்க ரத்து செஞ்சீங்க. ஆனா அந்த ரத்து செஞ்சதுக்கு பிறகுமே எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இங்க நடந்திருக்குன்னா அப்ப பாதுகாப்புல எந்த ஒரு மாற்றமும் நடக்கல. இத்தனை வருஷமா அந்த காஷ்மீர்ல ஒரு சிறந்த வேலை சிறையில நீங்க வச்சிட்டு இருக்கிறதால அங்க பொருளாதார ரீதியாகவும் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படல, இன்னும் பல இடங்கள்ல வேலையின்மை தான் அந்த இடத்துல நிகழ்ந்துகிட்டு இருக்குது. அப்ப பொருளாதார ரீதியாகவும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டியால இங்க பாதுகாப்பு சம்பந்தமான எந்த ஒரு மேம்பாடுமே நடக்காத போது எதுக்கு நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்யணும்? அதனால உடனடியாக ஆர்டிகல் த்ரீ செவன்டியா அந்த நீங்க அதுக்கான உரிமையை நாங்களுக்கு கொடுக்கணும், அந்த மக்களுக்கு திரும்ப அவங்களோட உரிமையை, அவங்கள்ட்ட பறிக்கப்பட்ட உரிமையை திரும்ப அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாட்டுடைய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அந்த ஆக்கப்பூர்வ வழி நோக்கி சிந்திங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் இந்த பாயிண்ட முன் வச்சிருந்தாரு. இறுதியா மோடிக்கும் பாஜகவுக்கும் புரியுற மாதிரி கனிமொழி தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த இடத்துல பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரதமர் மோடி எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்ப தமிழை பத்தியும் தமிழர்களுடைய சிறப்பு பத்தியும் பிரதமர் மோடி பேசுவாரு. திடீர்னு தேர்தல் வரும்போதெல்லாம் அவருக்கு தமிழர்கள் மேல அன்பும் அக்கறையும் அவருக்கு பொத்துக்கிட்டு வந்துருது. ஆனா இப்படியெல்லாம் அன்பும் அக்கறை பேசக்கூடிய ஒரு நபர் இங்க கீழடி சம்பந்தமான ஒரு ஆய்வு நடந்து அந்த அறிக்கையை கூட ஒண்ணு வெளியிடாம இருக்கிறாங்க. இந்தியாவுடைய வரலாறு இந்த தமிழ்நாட்டுல இருந்து தான் துவங்குது, அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை அது. அந்த கீழடி சம்பந்தமான அறிக்கையை ஒண்ணு நீங்க வெளியிடாம இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கிடைச்ச ஒரு வாய்ப்பை சரியான தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான கோரிக்கை அந்த இடத்துல முன் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இறுதியா தன்னோட பேச்சை முடிக்கும் போது கனிமொழி அந்த இடத்துல அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு சமீபத்துல பிரதமர் வந்திருந்தாரு. பிரதமர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அந்த இடம்லாம் போயிருந்தார் இல்லையா? அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் மோடி வந்திருந்தாரு. சோழன் கங்கை கொண்டான், கங்கை வென்றான், தமிழன் ஒரு நாள் கங்கையை வெல்வான் அப்படின்னு சொல்லி தன்னோட பேச்சை அந்த இடத்துல முடிக்கிறாங்க. அதாவது ராஜேந்திர சோழன் அவரு கங்கை கொண்டான் அப்படி பேர் வர்றது காரணம் என்னன்னா, வங்கதேசம் வரைக்கும் போய் அவர் போர் புரிஞ்சு பல பல மன்னர்களை எதிர்த்து போர் புரிஞ்சு அந்த கங்கையை கொண்டான். ஒரு கட்டத்தை அது வரைக்கும் போய் கங்கை வென்றான். அது வரைக்கும் வங்கதேசம் வரைக்கும் போய் வென்று இவ்வளவு பெரிய ஆட்சியை ஒரு தமிழன் ஒருத்தர் செஞ்சான். கங்கை கொண்டான், கங்கை வென்றான், ஒரு நாள் தமிழன் கங்கை வெல்வான் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல எப்பேற்பட்ட ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட இந்த கல்வியறிவோடு இன்னைக்கு தமிழர்கள் எப்படி முன்னேறி இருக்காங்களோ இதே கல்வியறிவோட இதே பகுத்தறிவு சிந்தனையோட ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த அளவுக்கு ஒரு கல்வியறிவோட வரும். அன்னைக்கு இந்த பாஜக கூட்டத்தை தமிழர்களுடைய இந்த முன்னெடுப்பும் காரணமா இந்த பாஜகவை வெல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால தமிழன் கங்கை வெல்வான், மீண்டும் வெல்வான் அப்படின்ற ஒரு வார்த்தையோட தன்னோட பேச்சை கனிமொழி அந்த இடத்துல முடிச்சிருந்தாங்க. உண்மையில இந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்கள். அதான் நான் வீடியோ ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது எம்பி போய் என்ன செஞ்சாங்க, சும்மா சீட்டை தேய்ச்சிட்டு வராங்க, பஜ்ஜி வடப்பாவு சாப்பிட்டு வராங்கன்னு சொல்லி பைத்தியகாரத்தனமா இங்க நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு பாஜக திணற அடிச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, கடந்த இதுக்கு முன்னாடி மோடியோட ஆட்சியில மோடி நாடாளுமன்றத்துல பேசக்கூடிய பேச்சுக்களை பாருங்க, அப்படி நிரம்பு புடைக்க அந்த இடத்துல பேசுவாரு, அவ்வளோ ஒரு ஆணவமா அந்த இடத்துல பேசுறதை பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு மோடியோட உடல் மொழியை கொஞ்சம் பாருங்க. இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லை. அவரு ஒரு பேச்சை பேசினா கூட ரொம்ப மென்மையா பேசக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட எந்த ஒரு வேல்யூவோ வேல்யூவான பாயிண்ட்டுமே இல்லை. அந்த அளவுக்கு இங்க எதிர்கட்சிகள் கேள்வியை நோக்கி முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கேள்விகள் கேட்கப்படுறதாலதான் மோடி கிட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லாம கடைசியில ஒரு தண்ணி குடிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
बेटे पराग।